ரிஷபராசிக்காரர்கள் என்ன செஞ்சால் பெரிய அளவலாம்? உங்களுக்கு ரெண்டு குடைவன் அவன் தான் தனாதிபதி, பணத்தை தரக்கூடியவர். ஓகே, ரெண்டு ஐந்து கூடையவர் யாரு? புதன். புதன்னா யாரு? புதன்னா வந்து வித்யாகாரகன்னு பேர். வித்யாகாரகன்னா புத்திக்கு அதிபதி. இந்த அறிவு அப்படிங்கிற விஷயம்தான் வந்து புதன். உங்கள்கிட்ட இருந்து எதை வேணா பிடிங்கிடலாம். அறிவு இருந்தால் நீங்கள் திரும்ப எல்லாத்தையும் சம்பாதிச்சிடலாம். அறிவு தான் முக்கியம். ரிஷபராசிக்காரர்கள் பச்சை கலர் லோகோ, பச்சை ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி எல்லாமே பார்க்குற இடம்லாம் க்ரீன் மேட்டு. வீட்டில் நிறையா மணி பிளான்ட் வளர்த்துங்க. தொங்குகிற தாவரங்கள், செடிகள், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகழகான பிளான்ட் எல்லாம் இருக்கும். பச்சை கலராக இருக்கணும் பார்க்கறதெல்லாம். அதெல்லாம் பண்ணுங்க. புதன்னா ஷேர் மார்க்கெட். புதன்னா கணக்கு போட்டு பண்ணுறது. இந்த ட்ரேடு இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், இந்த மாதிரி அட்வைசராக இருப்பாங்க. இவங்க பண்ண மாட்டாங்க, இவங்க கால்ஸ் கொடுப்பாங்க, இவ்வளோ பண்ணுங்க, இப்போ வெள்ளி விலை ஏறப்போகுது, இதெல்லாம் இவங்க பண்ணுவாங்க. டியூரிங் ஒரு பிஸ்னஸ் கான்ஃபரன்ஸ் பச்சை கலர் ட்ரெஸ் நம்பர் ஃபைவ் use பண்ணுங்க. இப்போ எத்தனையோ செவன் ஸ்டார் ஹோட்டல் வந்துருச்சு. ஆனால் நம்ம யாராவது கிண்டல் பண்ணும்போது என்ன சொல்லுவோம்? ஒரு பெரிய இவர் இவர் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்குவார் அப்படின்னு தான் நம்ம கிண்டல் பண்ணுவோம். அது ஃபைவ் ஏன் வந்துச்சுன்னு நமக்கு தெரியல. ஃபைவ் பாருங்க, நிறைய இடத்துல உங்களோட ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா உலகெங்கிலும் இருக்கும் பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன செஞ்சால் பணம் வரும்? நிறைய பேருக்கு எதை தின்றால் பித்தம் திருங்கிற மாதிரி தான் இந்த கேள்வி. எதை பண்ணால் பணம் வரும்? பிக்கெஸ்ட் கொஸ்டின் now internationally அதான் கொஸ்டின். எல்லா இடத்துலையும் ஸ்டாக் மார்க்கெட்டாக அங்கே ஒரு பத்து பேர் டான் இருக்காங்க, எந்த சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் டான் இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் ஓவர் கம் பண்ணி நான் எப்படி மேலே வர போகிறேன்? எல்லாரும் ஜெயிக்கிறது இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லோருக்கும் அந்த பிராப்தம் இருப்பதில்லை. இப்போ ஜெயிக்கிறவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலான்னு சொல்ல முடியாது, பிளஸ்டு அவங்களுக்கு நிறைய இருக்குது. அவங்க ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணுறாங்க, அது அவங்களுக்கு லக்கியாகவே நடக்குது. ஏதோ ஒரு விஷயங்களை அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க. என்றைக்குமே ஒரு வார்த்தை சொல்கிறேன், என்ன சொல்லுவாங்க? Quality persons are not following rules, they have set of standards அப்படின்னு சொல்லுவாங்க. குவாலிட்டியான ஆட்கள் செட் ஆஃப் ஸ்டாண்டர்ட்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுற ஆள் இல்லை. இன்பில்டாகவே அவங்க அப்படி தான். அந்த மாதிரி சில விஷயங்கள் அவங்க பக்கத்துலேயே வச்சுருக்காங்க, அது கூடயே பழகுவாங்க. நீங்கள் கொஞ்சம் ரொம்ப ஜெயிச்சவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களுடைய அவங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸை மிஸ் பண்ணவே மாட்டாங்க, அவங்களோடையே இருப்பாங்க, அவங்களோடையே இருப்பாங்க. காரணம் என்னென்னா அது அவங்களுக்கு லக்கியாக இருக்குது, அந்த என்விரான்மெண்ட்டை மாற்றிக்கவே மாட்டாங்க. ப்ளூ கலர் பேனால தான் எழுதுவேன் சண்டை போட்டுட்டு வந்து எழுதின பசங்களை நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கும் ஒய்ஃப் கையால் பேனா வாங்கி கையெழுத்து போட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட் கையெழுத்து போடுறது, இதெல்லாம் ஏன்லாம் கேட்கக்கூடாது. அப்படி பண்ண பிஸ்னஸ்மேன் நிறைய இடங்கள் வாங்கியிருக்காங்க, அது அவங்களுக்கு லக்கி, அவங்களுக்கு தெரியாமே அதை ஃபாலோ பண்ணுறாங்க. ரிஷபராசிக்காரர்கள் என்ன செஞ்சால் பெரிய அளவலாம்? உங்களுக்கு ரெண்டு குடைவன் அவன் தான் தனாதிபதி, பணத்தை தரக்கூடியவர். ஓகே, ரெண்டு ஐந்து கூடையவர் யாரு? புதன். புதன்னா யாரு? புதன்னா வந்து வித்யாகாரகன்னு பேர். வித்யாகாரகன்னா புத்திக்கு அதிபதி. புத்தி உலகத்துல அறிவு அற்றம் காக்கும் கருவி, சிறுவார்க்கும் உள்ளளிக்கலாக அரன்னார் தெய்வ புலவர். அப்போ இந்த அறிவு அப்படிங்கிற விஷயம்தான் வந்து புதன். உங்கள்கிட்ட இருந்து எதை வேணா பிடிங்கிடலாம், அறிவு இருந்தால் நீங்க திரும்ப எல்லாத்தையும் சம்பாதிச்சிடலாம். அறிவு தான் முக்கியம். அந்த அறிவுக்குரிய விஷயங்கள், புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்னென்னவோ அது உங்க பக்கத்துல வச்சுக்கோங்க, நீங்க ஜெயிச்சிடலாம். அவ்வளவுதான், சிம்பிள். அப்போ புதன்னா என்ன? புதன்னா பச்சை கலர், நீங்கள் உங்களுடைய எல்லா விஷயங்கள்லையும் பச்சை கலர் இருக்கிற மாதிரி பார்த்து, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒவ்வொரு சேனலும் பாருங்களேன், ஒவ்வொரு கலர் ஓரியன்டாக இருக்கும். நான் இதை எதுன்னுலாம் சொல்ல விரும்பலை, கலர் ஓரியன்டாகவே இருக்கும். அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு அது லக்கியாக இருக்குது, அவங்க அது தெரியாமே பயன்படுத்துகிறாங்க, அது லக்கியாகவே அவங்களுக்கு அமைஞ்சிக்குது. ரிஷபராசிக்காரர்கள் பச்சை கலர் லோகோ, பச்சை ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி எல்லாமே பார்க்குற இடம்லாம் க்ரீன் மேட்டு, இந்த மாதிரி நம்ம மீடியா பாஷையில் சொல்கிறது அந்த க்ரீன் மேட்டு மாதிரி, நான் கீழே ஃப்ளோர் மேட்டு கூட க்ரீன் சொல்கிறேன். அந்த மாதிரி க்ரீன் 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 இருந்ததுன்னா வீட்டில் நிறையா மணி பிளான்ட் வளர்த்துங்க. தொங்குகிற தாவரங்கள், செடிகள், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகழகான பிளான்ட் எல்லாம் இருக்கும், பச்சை கலராக இருக்கணும் பார்க்கறதெல்லாம். அதெல்லாம் பண்ணுங்க. அந்த புதன் என்ன பண்ணால், புதன்னா மருத்துவர்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. மருத்துவர், விஞ்ஞானி, கணிதம், அறிவியல் ஆசிரியர்னு சொல்லுது. அப்போது இந்த தேற்றங்கள் எழுதுறாங்க பாருங்க. தேற்றம், தேற்றம்னா என்ன? பித்தாகரஸ் தேற்றம்னா ஞாபகம் இருக்கா இல்லையா? எனக்கும் ஞாபகம் இல்லை, வந்துச்சு, சும்மா கேட்குறேன். இந்த தேற்றம்னு ஒன்று இருக்கு பாருங்க. இந்த பக்கம் எல்ஹெச் ஈக்குவல் டு ஆர்ஹெச் சமன்பாடுன்னு சொல்லுவோம். இப்படி அடிச்சுக்கிட்டே வருவோம், எல்ஹெச் ஈக்குவல் டு ஆர்ஹெச்னு முடிப்போம். அதை ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் சைன் தீசா, சைன் திட்டா, தேன் திட்டாலாம் நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அது எதுக்கு சொல்லிக் கொடுத்தாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு கொசிக் திட்டாலாம் படித்தேன். ஆனால் அது லைஃபுக்கு எங்கே யூஸ் பண்ணுறோன்னே எனக்கு தெரியல, அது எதுக்கு படிச்சோன்னு தெரியல. சரி, அதை விடுங்க. ஸோ இப்போ ரெண்டு அஞ்சு கூடிய புதன் என்ன தராருன்னா கணித ஆசிரியர். அது கணிதத்தில் எங்கேயோ பயன்படுது. பைனரி, இந்த ஹெக்டாடெசிமல், அதெல்லாம் இந்த சி ப்ளஸ் ப்ளஸ் ப்ரோக்ராம்லாம் எழுதுறாங்க பாருங்க. இந்த பணி உங்களுக்கு வரும். ப்ரோக்ராம் டிசைனிங், ப்ரோக்ராமை டிசைன் பண்ணுறது. அப்படியே இதே அப்படியே யோசிச்சா எப்படி போடும், ஸ்கிரிப்ட் எழுதுறது, அப்படி போகலாம். கதாசிரியர், டயலாக் ரைட்டிங். இன்னும் கொஞ்சம் அப்படியே யோசிங்க, இதழ்களில் பிரிண்ட் மீடியாவில் எழுதுகிற கதை எழுதுறது, இது வரும். இன்னும் கொஞ்சம் யோசிங்க. அப்போது வேறு ஏதாவது ப்ரோக்ராம் ஸ்கெடியூலிங், ஸ்கெடியூல் டைரக்டர்னு சொல்லுவாங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீரியல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கெடியூல் டைரக்டர்னு சொல்லுவாங்க. அவங்க ஸ்கெடியூல் பண்ணிகிட்டே இருப்பாங்க, எதாக இருந்தாலும் ஸ்கெடியூல் பண்ணுவாங்க. அது எழுதுவாங்க, இந்த சீனில் கல்யாணம் ஆகணும், அதுக்கு ரெண்டு செட்டு குத்து விளக்கு, பஞ்சபாத்திர உத்தரணி, மாப்பிள்ளைக்கு வேஷ்டி, இல்லை எழுதுவாங்க. அந்த மாதிரி ஸ்கெடியூல் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு பண்ணுறதுலாம் அதான் புதனோட. புதன்னா மருத்துவர்னு சொன்னேன். அப்போது கிளினிக், நான் எங்கே சார், நான் நான் பிஇ மெக்கானிக்கல் அல்லது நான் பிஏ இங்கிலீஷு, என்ன போய் டாக்டர் ஆக சொல்கிறீங்களா? உங்களை டாக்டர் ஆக சொல்லிங்க. உங்கள்கிட்ட ஒரு ஒரு கட்டடம் இருக்குது, அந்த இடத்துல ஒரு நாலு கடை மாதிரி வைக்கலான்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் கிளினிக்கு விடுங்க, வாடகை. நீங்களே ஒரு கிளினிக் ஆரம்பிச்சு அது ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் வாங்கி டாக்டரை போட்டிங்கன்னா அது உங்களுக்கு செட் ஆகும். டாக்டருக்கு ஒரு சேலரி கொடுத்துட்டு வர்ற பீப்புள்ஸோட கன்சல்டேஷன் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்படி இந்த பிஸ்னஸை டாக்டர் நீங்கள் ஆகணும்னு இல்லை, டாக்டரை வச்சு நீங்கள் பண்ணலாம். இப்போ இன்ஜினியர் தான் நம்மலாம், நம்ம ஜெயிக்கிறோமா, நம்மளை இன்ஜினியர் ஆக்கினாங்களே, அந்த யூனிவர்சிட்டி தான் நம்மளோட நிறையா சம்பாதிக்குது. ஸோ நீங்கள் டாக்டர் ஆகணும்னு அவசியம் இல்லை. அப்போது மருத்துவம், மருத்துவம் சார்ந்த தொழில்கள், மருத்துவம் சார்ந்த தொழில் எது? மருத்துவம்னா சேவைன்னு சொல்லுவாங்களே, மருத்துவம் சேவை தான். மருத்துவம் சார்ந்த தொழில் வேற. மாஸ்க்கு, கிளவுஸு, ஆப்ரான், இந்த மாதிரியானவை, ஃபார்மா, மெடிக்கல் ஸ்டோர். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வரும். அப்புறம் புதன்னா வேற என்ன? புதன்னா நான் சொன்ன மாதிரி கரும்பலகை, அப்புறம் ஸ்கூல்ஸில் பெஞ்சு, இதெல்லாம் இதோட மேனுஃபேக்சரிங், இதெல்லாம் பண்ணால் புதன். புதன்னா ஷேர் மார்க்கெட், புதன்னா கணக்கு போட்டு பண்ணுறது. இந்த ட்ரேடு இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், இந்த மாதிரி அட்வைசராக இருப்பாங்க. இவங்க பண்ண மாட்டாங்க, இவங்க கால்ஸ் கொடுப்பாங்க, இவ்வளோ பண்ணுங்க, இப்போ வெள்ளி விலை ஏறப்போகுது, இதெல்லாம் இவங்க பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஆசிரியரோட ரோலை அழகாக பண்ணுவாங்க. இது மட்டும்தான் வரும். ஸோ ரைட்டு, இது இல்லாமல் வேற என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஏழு குடைவன் செவ்வா.
செவ்வாய் உங்களுக்கு வரும், ரொம்ப ராசியான ஒரு ஆள் செவ்வாய். அல்லது குரு உங்களுக்கு ரொம்ப ராசியான ஆள். பெரும்பாலும் குருவை நீங்கள் டச் பண்ண வேண்டாம். ஏன்னா அசுரகுரு சுக்கராச்சாரியார் ரிஷபத்துக்கு, அவருக்கும் தேவகுரு பிரகஸ்பதிக்கும் ஈகோ கிளாஷ், அதனால இது செட் ஆகாது. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், செவ்வாய்க்குரியது கல் மண் ஜல்லி, கல் மண் ஜல்லி, இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். அது அது ரிலேட்டடான விஷயங்கள் என்னென்ன, கட்டடம் கட்டுறது, பில்டிங் கட்டுறது. புதன்னா என்ன சொல்றதுன்னா வியாபாரம், ஸ்பீச். சென்னைக்கு மிக அருகிலே, இங்கிருந்து ஒரு மூணு மணி நேர டிராவல்லையே பக்கத்துலேயே இருக்கிற ஃப்ளாட்டு அப்படி சொல்லி நீங்கள் விற்றா ஓடும், நீங்கள் விற்றா ஓடும். காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு புதன் ரெண்டுன்னா பேச்சு, பேச்சுக்கு அதிபதி, நல்லா பேசி பட்டிமன்ற பேச்சு, மோட்டிவேஷன் பேச்சு, இஎம்ஐக்கு போடுற விஷயம். நீங்கவா லோன் பிடிக்கிற ஆள், நீங்கள் சும்மா ஆரம்பிச்சிங்கன்னா கூட பத்து பாலிசி பிடிச்சிருவீங்க. மேன் பவர் அப்படி பிடிச்சி கொடுக்கறது, எம்எல்எம் நல்லதான்னு கேட்டு பண்ணுங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி நீங்கள் மேன் பவரை இந்த பக்கம் ஒரு பத்து பேர், இந்த பக்கம் ஒரு பத்து பேர், இந்த ப்ராடக்டை சேல் பண்ணுறேன், ஃபுட் ப்ராடக்டை சேல் பண்ணுறேன், பிராண்ட் பண்ணுறேன், இதெல்லாம் உங்களுக்கு வரும். ஏன்னா மேன் பவர் தான் உங்களோட சப்ளை. ஸோ எந்த விஷயத்துக்கும் நீங்கள் மேன் பவர் சப்ளை பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இதில் வந்து குவைத்தில் இன்ஜினியர்ஸ் கேட்குறாங்க, ஒரு இன்ஜினியர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ரெக்ரூட்மெண்ட் பண்ணி அவங்களோட ஏஜென்சி பண்ணி, அப்போ கன்சல்டன்சி, இதெல்லாம் உங்களுக்கு வரும். ஸோ இது அப்போ இது ரிலேட்டடான உங்கள் ஹால் எப்படி இருக்கணும், பச்சை கலராக இருக்கணும். இது பச்சை ரிலேட்டடான விஷயம் தான், செடி இதெல்லாம் வைக்கணும். விஷ்ணு இருக்கணும், விஷ்ணு விஷ்ணு தான் உங்களோட கடவுள். சோலோ விஷ்ணு, இது சத்யநாராயண சுவாமி எப்படி இருக்கும். இப்போ விஷ்ணுன்னு நரசிம்மர், சில பேர் நரசிம்மர் ஃபோட்டோ, பிரகலாதன், ஹிரண்யகசிபு, வைத்தேகி, சாமி சரணம், அதெல்லாம் வேண்டாம். உக்ர தெய்வங்கள் வழிபாட்டுக்கும் காசுக்கும் சம்மந்தம் இல்லை. திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதே ஒரு பெருமாளையை நீங்கள் ஜாலியாகவும் பார்க்கலாம், நீங்கள் ரொம்ப ரௌத்திரமாகவும் பார்க்கலாம். ரௌத்திரமாக எதையும் பார்க்காதீங்க, பார்த்தா பணம் வராது. சில பேர் காலில் எந்திரிச்சு உடுக்க சவுண்டெல்லாம் கேட்பாங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க. அப்படிலாம் பண்ணிங்கன்னா லக்ஷ்மி பயந்து ஓடிடுவாங்க. லக்ஷ்மிங்கிறது ஒரு சாஃப்டான ஒரு மலர் மாதிரி, அதை ஹேண்டில் பண்ண தெரியணும், சரியா? நம்ம வீட்டு பெண்கள் நீங்கள் அவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி தடாமுடான்னா பயந்துருவாங்க. எப்படி சாஃப்டாக சொல்கிறீங்க, அந்த மாதிரி சாஃப்டாக பண்ணுங்கள். சாஃப்டாக சொல்லணும் எதாக இருந்தாலும். ஸோ அப்போ ரெண்டு கூடிய புதன். அப்போ புதன் சம்மந்தப்பட்ட விஷயம் விஷ்ணுன்னு சொன்னேன். அப்புறம் விஷ்ணு பார்க்கடலில் பள்ளி கொண்டு இருக்கிற அது விஷ்ணு ஒர்க் அவுட் ஆகும், பச்சை கலர். அப்புறம் வேற என்னெல்லாம் சொல்லலாம், விஷ்ணுனா தன்வந்திரி ஒர்க் அவுட் ஆகும். தன்வந்திரியுடைய அமிர்தகல சஹஸ்தாய சர்வாமய விமோச்சனாய சாண்டிங் பாக்ஸ், இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். விஷ்ணு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வேற என்னெல்லாம் சொல்லலாம்னா, திருப்பாவை, திருவம்பமாயிரம், இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாடல்கள்லாம் இருக்கு இல்லையா, அது சுந்தரகாண்டம், சுந்தரகாண்ட பாடல்கள். அதே மாதிரி வேற விஷ்ணு சம்பந்தம், விஷ்ணு சஹசிரநாமம் பெஸ்ட்டு. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே ஒரு தடவை கேளுங்க. பட்ட நாமம் போட்டிருக்கோம். இந்த பக்கம் கருடாழ்வார், இந்த பக்கம் ஒரு அப்படி நமஸ்காரம் பண்ணுற மாதிரி ஒரு போட ஸ்ரீராமஜெயம்னு எழுதியிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் வைக்கலாம். ஆழ்வார்கள் இப்படி உட்காந்துருப்பாங்க, கையில் இந்த தண்டம் இருக்கும். அந்த ஆழ்வார்களை டெய்லி பாருங்கள், அவங்கள பார்க்க பார்க்க பணம். ஆழ்வார்கள் இதை அவங்களோட பதிகங்கள்லாம் படிங்க. இச்சுவை தவிர நான் பேர் இந்த லோகம் பெறும் அச்சுவ பேரிடம் வேண்டேன்லாம் இதெல்லாம் வரும் இல்லையா? அது ஏதாவது படிக்க ட்ரை பண்ணுங்கள். படிப்பு முக்கியமான விஷயம். Presentation during your business conference. நான் இப்போ தான் சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, பிஸ்னஸ் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். டியூரிங் your business conference பச்சை colour dress number five use பண்ணுங்கள். நல்லா யூஸ் பாருங்கள். இந்த அஞ்சில் ஒரு சிகரெட் பேர் கூட இருக்குது, அதான் ரொம்ப ஃபேமஸ். இந்த அஞ்சு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான் ஃபேமஸ். இப்போ எத்தனையோ செவன் ஸ்டார் ஹோட்டல் வந்துருச்சு. ஆனால் நம்ம யாராவது கிண்டல் பண்ணும்போது என்ன சொல்லுவோம், ஒரு பெரிய இவர் இவர் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்குவார் அப்படின்னு தான் நம்ம கிண்டல் பண்ணுவோம். அது ஃபைவ் ஏன் வந்துச்சுன்னு நமக்கு தெரியல. அதுக்கப்புறம் செவன் ஸ்டார் ஹோட்டல் கூட வந்துருச்சு. ஆனால் செவன் ஸ்டார் ஹோட்டலான்னு நம்ம சொல்கிறது இல்லை. இந்த ஃபைவ் நம்ம கூடயே ட்ராவல் ஆகுது. ஐந்து ஃபைவ் ஸ்டார், ஃபைவ் ஸ்டார் அப்படின்னா பெரிய ஆள். இப்போ ஸ்டார் ரேட்டிங் போடுங்க, ஃபைவ் ஸ்டார். ஏன் ஃபைவ் வந்துச்சு தெரியல. ஃபைவ் பாருங்க, நிறைய இடத்துல உங்களோட ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா இதெல்லாம் புதன். புதன்னா அம் நம்பர் அஞ்சு உலக புகழ் வாய்ந்தது. அஞ்சை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுடைய லோகோ, உங்களோட வார்த்தை மாயா. இப்போ என் கம்பெனி பேர் மாயா, மாயா எம்டபிள்யூ ஒய்ஏ, அவ்வளோதான். அஞ்சே அஞ்சு டிஜிட், சரியா? அந்த மாதிரி நீங்கள் எதாக இருந்தாலும் சாஃப்டாக யூஸ் பண்ண. இப்பயும் சொல்கிறேன், கோரா, அகோரா, சில பேர்லாம் பேர் வைக்கிறாங்க, பயமாக இருக்குது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பேர் ருத்ரா, வேணாம்ப்பா, அவ்வளோ ருத்ரன்லாம் வேண்டாம். சாஃப்டாக சாஃப்டாக பேர் வைங்க பிஸ்னஸ் பேர். அக்னி, நெருப்பு அப்படி வர்ற இமேஜஸ்லாம் வேண்டாம். புரட்சி, சிகப்பு அதெல்லாம் வேண்டாம். பச்சை கலர் விவசாயம், அமைதி. பச்சை கலர்னால் என்ன? அமைதி. யானை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப வச உங்களுக்கு ரொம்ப பணம் தரக்கூடிய யானை. யானை ஒரு தந்தம் வச்ச யானை அப்படி நிற்கிற மாதிரி, இப்படி தூக்குற மாதிரி தூக்குற மாதிரி. யானையை கஷ்டப்படுத்துகிற ஃபோட்டோ இருந்தால் தூக்கி போட்டுருங்க. ஆதி மூலமேன்னு கத்தும் யானை. கஜேந்திரம் வந்து குளத்தில் போய் காலை வைக்கும், முதல்ல கடிக்கும், பெருமாள் வந்து மோட்சம் கொடுப்பார். அது தயவுசெய்து வேணாம். அது பூஜை ரூமில் வேணால் வச்சு இங்கே இங்கே வேண்டாம். யானைங்கிறது பணம் உங்களுக்கு. ஸோ இப்போ யானை சம ரெண்டு யானை வைங்க உங்கள் சைடில், ராஜ அலங்காரத்தோட. ஓட்டை ஓட்டையாக போட்டிருக்கோம் யானை, மர யானை ஓட்டை ஓட்டையாக இருக்கும், அது வைக்காதீங்க. முழு யானை அழகாக இருக்கணும். யானை உடஞ்சிருந்தால் தூக்கி போட்டுருங்க. உடையாத நல்ல யானை வச்சுக்கோங்க. வெள்ளை யானையாக இருந்தால் இன்னும் சிறப்பு. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து பக்தி கஃபே நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். சீக்கிரமே நீங்களும் பெரிய பணக்காரராகலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.